அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, ஒரு நிமிடம். நமது திருமண வாழ்க்கையில் சில சமயங்களில் எழும் சந்தேகங்கள் இருக்கின்றனவே, அவற்றில் சிலவற்றை பற்றி சிந்தித்தாலே நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். இன்று நாம் பேசப்போவது அப்படி ஒரு விஷயத்தை பற்றி. ஒரு கணவர் தனது மனைவியின் தாய்ப்பால் குடித்தால் என்ன நடக்கும்? இது அவர்களது திருமணத்தை பாதிக்குமா? இது ஹராமாகுமா? கேட்கும் போதே ஆர்வமாக இருக்கிறது இல்லையா? வாருங்கள், இதற்கு இஸ்லாமின் வெளிச்சத்தில் பதிலை தேடுவோம். முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக்குவோம். ஒரு கணவர் தனது மனைவியின் தாய்ப்பால் குடிப்பது இஸ்லாமில் தடை செய்யப்படவில்லை. ஆனால் இது வழக்கமான ஒரு விஷயம் அல்ல. உண்மையை சொன்னால் இதை கேட்கும் போதே சற்று இயல்புக்கு மாறாக தோன்றலாம் இல்லையா? ஒரு வயது வந்தவருக்கு பால் தேவைப்பட்டால் ஒரு கப் காஃபியோ அல்லது டீயோ எடுத்துக்கொள்ளலாமே. இருந்தாலும் சிலருக்கு இந்த சந்தேகம் வரலாம். இது திருமணத்தை பாதிக்குமா? மனைவியும் கணவரும் உடன் பிறந்தவர்கள் போலவோ அல்லது தாய் மகன் உறவு போலவோ ஆகிவிடுமா?